அங்க பாத்தியா மஞ்ச மண்டை? ம், பார்த்தோண்டு தான் இருக்கேன் அக்கா. ஓட்டுக்கு கேட்க போற ஆளுவளோ? அது நமக்கு ஏரியாயில ஓட்டு கலைஞ்சில்ல. ஒருவேளை கள்ள பணம் வேண்டி வேற ஏரியாவுக்கு பேச போறாளோ என்னதோ இருக்கலாம். பாப்பா என்ன சொல்லியானு. அன்பான, இப்ப சொல்லுவ பாருங்க, அன்பான வாடிக்கையாளர்களே, வாடிக்கையாளர்களா, அன்பான மக்களே, நான் உங்கள் சுகந்தி என்கிற சோந்தி. நான் எனது வீட்டு முனையில் உடற்பயிற்சி செய்ய உள்ளேன். உங்களுக்கு ஒரு அரிய வாய்ப்பு காத்திருக்கிறது. விருப்பம் உள்ளவர்கள் அதில் கலந்து கொண்டு தினமும் உடற்பயிற்சி செய்யவும் நான் கற்று தருவேன். உடற்பயிற்சி செய்வது நமக்கு மிகவும் நல்லது. ஆரோக்கியத்திற்கு மிகவும் மிக அவசியமான ஒன்று. இன்றைய காலகட்டத்தில் பலவித நோய்களுக்கு முக்கிய காரணம் உடற்பயிற்சி இல்லாமை. ஓஹோ, ஓ, இந்த கதைக்கா மைக்கில் பேசிய? சரி வா, நம்மளும் பரமண்டே போவோம். என்னெல்லாம் சொல்லியான்னு பாப்பா, நேரம் போட்டு. ஆகவே தினமும் உடற்பயிற்சி செய்தால் நோய் நொடி இல்லாமல் வாழலாம். குறைந்த செலவில் உங்களுக்கு கற்றுத்தர உள்ளேன். தினமும் காலை ஏழு மணிக்கு நடைபெறும், ஒரு மணி அளவில் நடைபெறும். தயவு செய்து விருப்பம் உள்ளவர்கள் டோக்கனை வந்து வாங்கவும். என் வீட்டில் வந்து தகவல் சொல்லவும். இந்த நாதாரி இன்னும் சுத்தியண்டா தெரியுது. வாக்காள என்னத்தேன்னு தெரியல. இதுக்கே இருப்ப பாத்தியெல்லாம் பட்டத்தை தூக்கி வச்சோண்டிருக்கியா. மாப்பிள்ளைக்கு இடையில நல்ல வேளை அவன் வந்து ஒரு எலும்பு எக்ஸசைஸ் பண்ணியிருக்கேன். கீதா தான் ரொம்ப முக்கியம். நானே இப்படி மைக்கில் குறம்பாடிகளை என்ன தலையெரிச்சல்ல இருக்கேன். நம்ம இனி என்ன பண்ண முடியும்? உங்க மாப்பிள்ளைய பத்திரமா போட்டீங்க. நானும் அப்படிதான் வச்ச போறேன். வேற வழி இல்ல. மாப்பிள்ளைய பாத்தீங்களா, அவனு ஒரு சூடு சொரணை இல்லையா? இதுக்கும் சம்மதிச்சிருக்கேன். பணமே குறின்னு இருக்கவே இப்படிதான். அவ்வளவு எப்படி இருந்தாலும் ஒன்னும் இல்லை, நமக்கு பணம் சம்பாதிச்சு தந்தா மதியம் இருப்பானுவா. சீ, கொஞ்சம் கலாய்ச்சி தள்ளும் வாரிகளா. நான் ஒண்ணு வரல, அவளை பார்த்தாலே எரிச்சலா இருக்குமா. ஹோய், எட்டி பூத்த என்னத்தை வழி மறைச்சு நிக்க, வழி விடுடி. பெரிய பேச்சாளர் நினைப்போ. நான் உன்னிட்ட சொல்லவே இல்லையே அப்படி. நீ இப்ப போடுற திட்டம் நடக்கவே நடக்காதடியே. எதெங்கிலும் மென்டல் பயிலுதான் உன்னிட்ட வருவானுவா உடற்பயிற்சி செய்ய. ஃபர்ஸ்ட் பேர் முதல்ல அவனை மாப்பிள்ளை இழுக்கேன். நல்ல எழுப்பு, அவனை உள்ள விட்டாதானே உங்க உடற்பயிற்சி கூட்டுக்குள்ள. ஓ, அவனை பிரமண்டே திருப்பியோ, அவன் எங்க பண்ணாலும் பாத்ரூம் பூத்த வழிய விட போறியே இல்லையா? சாந்தி கொஞ்சம் எங்களை நேம பட்டுதா அவனுக்குது. கட்டி கொண்டாச்சி பஞ்சாயத்துல எனக்கு ஆதரவு இல்லையா? பின்ன என்னத்துக்கு அவன் குரங்க மேல யாரு நிக்க? தள்ளுங்கடி குண்டச்சி பூத்தா. லே இவன் தான் உனக்கு சூடு சொரணை இல்லையா? ஒரே பெண்டாட்டிக்கு எப்படி ஆடினாலும் பரவாயில்லையா? இனி இந்த டவுசர் இட்டோண்டு தான், தொடவர டவுசர் இட்டோண்டு தான் இந்த உடற்பயிற்சி செய்து காட்டுவான். அப்ப எல்லாம் பார்த்துட்டு பல்லளிச்சிட்டான் இப்ப நீ.
அதை நாங்கள் பார்த்துக்கலாம். அதை பற்றி நீங்கள் ஃபீல் பண்ண வேண்டிய அவசியமே இல்லை மேடம்.
சொர்ண கட்ட பையன் திரும்ப ஒரு பஞ்சாயத்தை கூட்டணுமோ குண்டச்சி? வழியை விடுங்கடி பீத்தச்சிருக்கீங்களா? என்ன எகத்தால இவளுக்கு சிட்டா பறந்து போயிட்டாளே. நீ ஒன்னும் பண்ண முடியாது கீதா. நமக்கு ஆம்பளையால நம்ம அதை திருத்தி தட்டி பறக்கி வச்சணும்.